அன்பான உறவுகளுக்கு மருத்துவ தாவரங்கள் சேனலின் இனிய காலை வணக்கம். இன்றைய மருத்துவ தாவரம் கஸ்குட்டா. ஆங்கிலத்தில் கஸ்குட்டான்னு சொல்லுவாங்க, தமிழில் தூத்தும கொத்தான்னு சொல்லுவாங்க. இது ஒரு முழு ஒட்டுண்ணி தாவரம். நூறுலேருந்து எழுநூறு வகையான இனங்களை கொண்ட ஒரு மஞ்சள் செம்மஞ்சள் நிறத்தை கொண்ட ஒரு தாவர ஒட்டுண்ணி பேரினம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு பல பெயர்கள் உண்டு. நம்மளுடைய உள்ளூர் பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா அம்மையார் கூந்தல்னு சொல்லலாம், சடதாரி, தங்கக்கொடி, இந்த மாதிரி பெயர்களில் இதை அழைப்பாங்க. இதோட மருத்துவ குணம் என்னென்னா முடி உதிர்தலை தடுக்கும், பொடுகு வராமல் தடுக்கும். கஸ்குட்டா பேஸ்ட்டை தயார் செஞ்சு, அதாவது நல்லெண்ணெய், எள் எண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லெண்ணெயில் கலந்து முடியில் தடவினால் முடி உதிர்வது வந்து ரொம்ப குறையும். அதாவது ஐம்பது கிராம் கஸ்குட்டாவே ஒரு லிட்டர் தண்ணீரில் நசுக்கி கொதிக்க வச்சு இந்த தண்ணீரை தலைமுடியை கழுவும் பொழுது முடி உதிர்தல் வந்து குறையும். ஓகே நேயர்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you.